காலையில போய் ஆற்றுல போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வண்டியில சமையல் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு, கோவக்காய், புளி கரைச்சி வச்சாச்சு. இங்க பாருங்க, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன். கொத்தமல்லி. ஆ பாருங்க, நம்ம சமையல் செட்டு, வண்டியில் உள்ள செட்டு பார்த்தீங்களா இல்லையா? காய்கறி உப்பு நல்லா ரெடியாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அருமையாக செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த அப்புறம் நல்லா திட்டு ஒரு ஆளுக்கு தானே சமைக்கிறோம், அதனால கொஞ்சம் டேஸ்டாக தான் இருக்கும். என்ன இருந்தாலும் வீட்டில் சேர்த்து விட நம்ம சேர்த்து ஒரு தனி சுகம்தான். நீங்க செஞ்சு வச்சாச்சு, சாப்பாடு ரெடியாக இருக்கு. அடுத்தது என்னன்னு பாருங்க. ம் சாப்பாடு செஞ்சு வந்து குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அருமையாக இருக்கும். பாருங்க என்ன பண்ணுறது, தொப்பை கொஞ்சம் அதிகமாக வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, சரக்கு அடிக்கிட்டு நிப்பாட்டி வச்சு எனக்கு பாத்தி எல்லாம் நிப்பாட்டி வச்சு, அதனால சொப்பை உடம்பு வந்துடுச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு டயட்டை மெயின்டைன் பண்ணணும். காய் அள்ளி போட வேண்டியதான். அள்ளி போட்டு அப்படியே காய் அள்ளி போட்டு கோவக்காவும் உருளைக்கிழங்கு அள்ளி போட்டுட்டு அப்படியே நல்லா கிண்டணும். டேஸ்ட்டும் போட்டுட்டு அப்படியே கிண்டி நல்லா எடுக்கணும். என்ன பண்றது, ஏதோ யூடியூப்ல போட்டா ஏதோ காசு கீசு வருதுன்னு சொல்றாங்க. சரி, அதனால நம்மளுக்கு ஒரு மணி ஒரு பேராசை தான். சரிக்குதான்னு பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். கொடுக்குறது கொடுக்காத கடவுளோட சித்தம். நம்மளால என்னென்ன பண்ண முடியுமோ ட்ரை பண்ணுவோம். நம்ம போடுறது யாருக்காவது ஏதாவது பிரயோஜனமா இருக்கான்னு பார்க்கலாம். சில பேர் பார்க்கலாம், பிரயோஜனம் இருக்காது, சில பேருக்கு இருக்கும். இதுல ஒன்றும் கார குழம்பு வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் வீட்டுல ஈஸியாக சிக்கிறீங்க. அதனால வண்டியில டிரைவருங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அதெல்லாம் எவ்வளவு சரியாக இது பண்றாங்க அப்படி தெரிஞ்சுங்க. டிரைவரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காலையில போய் ஆத்துல குளிச்சுட்டு ஒரு நாலு கல் தோசை, ஒரு கல் தோசை பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஐம்பது ரூபா தான் எடுத்துட்டு போனேன். பர்ஸை வச்சுட்டு போயிட்டேன், குளிக்க போனோம் இல்லையா. ஐம்பது ரூபா எடுத்துட்டு போனேன், நாலு கல் தோசை ஐம்பது ரூபா கரெக்டா இருந்துச்சு. அது வரையும் சாப்பிட்டு ஹேர் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. பாத்தீங்களா, பத்து ரூபா தயிர், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு செஞ்சு வச்சாச்சு. நம்ம காரக்குழம்பு வைக்கிறோம், உடம்பு ஹீட் ஆகும். ஏற்கனவே டிரைவர் வேலை ஹீட்டாக தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு தண்ணியெல்லாம் நல்லா விட்டு நல்லா பவுடர் இது போட்டோம்னா என்ன பவுடர் அது, அது பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆ பெருங்காய பவுடர் போட்டாச்சு. பெருங்காய பவுடரு, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை கொத்தமல்லி. ஏன்னா இன்னைக்கு தானே காய்கறி வாங்கினேன், அதனால கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் இருக்கு. போட்டு நல்லா கலக்கி எல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு மோர் வச்சு ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்றது நல்லது. என்னதான் இருந்தாலும் கடையில எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் மெயினா கடையில சுத்தம் இருக்க மாட்டேங்குது. அதனாலதான் கடையில சாப்பிட்றதுக்கு யோசிக்க வேண்டியதா இருக்கு. வேற என்ன பண்றது? சில நேரம் நைட்டு மகளை கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறோம். நைட்டு மகளை கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் வந்து போன உடனே சாப்பாடு சொல்லிட்டு முடிய மாட்டேங்குது. உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்னா இப்போ லோடு இல்லை, நேற்று லோடு இல்லை, இன்னைக்கு லோடு இல்லை. அதனால பாத்தீங்கன்னா டைம் கிடைச்சிது. நேற்றே செய்யலான்னு பார்த்தா இருக்கிற இடம் சரியில்லை. லோட சென்னை ஹார்பர் காட்டுப்பள்ளி, சென்னை கிடையாது காட்டுப்பள்ளி, அதானி துறைமுகத்தை இறங்கிட்டு வந்தாச்சு. இறங்கிட்டு வந்து நேற்று சமையல் பண்ணலான்னு பார்த்தேன், பண்ணல. அதோட நண்பர் கொஞ்சம் பணம் கொடுக்கணும், வாங்கின பணம் அதுவும் கொடுத்தாச்சு. சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கு, சாப்பிட ரெடி ஆயிட்டோம். சாப்பாடு போட்டு நல்லா இருக்கு, நல்லா அருமையா இருக்கு. குக்கர்ல தான் சமைக்கலான்னு பாக்குறேன். குக்கர்ல சமைக்கலாமா வேணாமான்றது நீங்களே சொல்லுங்க. என்ன கொஞ்சம் டக்குன்னு ஏதாவது ரெடி பண்ணிட்டு ஒரு குக்கர்ல சமையல் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தயிர் வாங்கிட்டு வந்து டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். என்ன இருந்தாலும் நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்ற சுகமே தனி தான். சாப்பிட்டு வடிவேல் சொல்ற மாதிரி விட்டத்தை பார்த்துட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தூங்குற சுகமே தனி தான். வண்டியில ஃபேன் இருக்கு, அந்த ஃபேனை போட்டுக்கிட்டு ரொம்ப அருமையா படுத்திருக்கேன். அந்த நேரம் இந்த வீடியோ போடும்போது ரெக்கார்ட் பண்ணும்போது படுத்திருக்கேன். குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்து இந்த சிப்ஸ் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் லைட்டா, சால்ட்டு உப்பு இதாக இருக்கு பாருங்க. சிப்ஸ் உருளைக்கிழங்கு சிப்ஸ் பத்து ரூபா, பத்து ரூபா தயிர் வாங்கியாச்சு. பார்த்தீங்களா, உடம்பு தான் கொஞ்சம் ஏறிடுச்சு. நானும் ஒல்லியாக தான் இருந்தேன், உடம்பு கொஞ்சம் ஓவரா போயிடுச்சு. ஒரு நாள் டிரைவர் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சில பேருக்கு தெரியாது இல்லையா, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சாப்பாடு அருமையா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன பண்றது, இடது கையில சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இல்ல இல்ல வலது கையில தான்ப்பா சாப்பிட்றேன். அருமையா இருக்கு. அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், tata, bye bye, good bye, வணக்கம்.